வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் காஞ்சி மாநகரை அலங்கரித்து கொண்டிருக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோயில்களில் ஒன்றான சொன்னவண்ணம் செய்த பெருமாள் திருக்கோயில், திருவெக்கா அப்படின்னு சொல்லிட்டு யதோக்தகாரி அப்படின்னு பல பெயர்களில் இத்திருக்கோயிலை பல்லாண்டு காலமாக அழைத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த குளம் பொற்தாமரை குளங்களாக இருந்தது. அதில் வந்து உதிர்த்தவர் தான் ஆழ்வார்களில் ஒருவரான பொய்கை ஆழ்வார். இந்த குளத்தில் பிறந்ததுனால பொய்கை ஆழ்வார் அப்படின்னு அவருக்கு திருநாமம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பொய்கை ஆழ்வார் அவதார ஸ்தலமான யதோக்தகாரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவெக்கா அப்படின்று அழைக்கப்படும் இத்திருக்கோயிலை இன்று தரிசிக்கலாம் வாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திருக்கோயில். இந்த புஷ்கரணியையும் கண்டிப்பாக அனைவரும் தரிசிக்க வேண்டும். முடிந்தால் அந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்து நாம் புண்ணியம் தேடிக்கொள்ளலாம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே அஷ்டபுஜங்க பெருமாள் கோயில் பதிவிட்டிருக்கிறேன். ஏன்னா அஷ்டபுஜங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு எதிர்த்தா போல இருக்கிறது தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அதை பார்த்து விட்டு நாம் வரதராஜ பெருமாள் கோயிலையும் தரிசிக்கலாம். ஸோ சொன்ன வண்ணம் பெருமாள் எப்படி சயனங்கோலத்தில் இருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். மிக அற்புதமான ஒரு வரலாற்று பின்னணிகள் கொண்ட திருக்கோயில், யுகங்களாக இருக்கிற ஒரு கோவில். எப்படியெல்லாம் பிரம்மா ஆரம்பித்தார் யாகம், அதை எப்படி பெருமாள் வந்து காப்பாற்றினார், அதுதான் அந்த சயன கோலத்தின் காரணமே. ஸோ உற்சவர் யதோக்தகாரி கோமளவல்லி தாயார் இல்லை நாச்சியார் மேற்கு நோக்கி இருக்கிறாங்க அவங்க. ஸோ இத்திருக்கோயிலுக்கு யாரெல்லாம் மங்களாசாசனம் பண்ணிக்கிறோம், மங்களாசாசனம் என்பது வைஷ்ணவர்களில் நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி பாடல் பாடினவங்க திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார், நம்மாழ்வார், இத்தனை 5 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்களில் 5 ஆழ்வார்கள் இத்திருத்தலத்துக்கு வந்து பெருமாளை பாடியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே இந்த திருக்கோயிலின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பழந்தமிழர்கள் எப்போதுமே கோயிலை வழிபடுவாங்க. அதனால தான் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அவை பாட்டி கூட சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் பார்க்க முடிந்தது. எப்போதுமே எனது பதிவில் சொல்வது போல் ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகளை ஒரு பதாதைகள் வைத்து டிஜிட்டல் போர்டில் என்ன இன்ஃபர்மேஷன் அந்த கல்வெட்டு சொல்லுது அப்படின்றத சொன்னால் அங்கு வரும் பக்தர்கள், அடியார்கள், மாணவர்கள் எல்லோருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணினதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த துறையை சேர்ந்தவங்க ஒவ்வொரு கோயில்லையும் இருக்கிற கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு கண்டிப்பாக அதை செயல்படுத்த வேண்டும். எதிர்கால நமக்கு அது ஒரு இன்ஃபர்மேஷன் பொக்கிஷமாக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க நம் முன்னோர்கள். ஆனால் அது என்னன்னே தெரியாத மாதிரி நாம் இருக்கிறோம். ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குறது தான் இப்போது பொய்கை ஆழ்வார் மண்டபம். கொடி ஸ்தம்பத்துக்கு முன்னாடி நாம் இப்போ பார்க்கிறது கோயிலில் உள்ளே நுழைஞ்ச உடனேயே அதி அற்புதமாக ஒரு அமைதியான திருக்கோவில். ஞாயிற்றுக்கிழமை பலர் அடியார்கள் வந்து தரிசிப்பது சிறப்பாக இருந்தது.
63 நாயன்மார்கள் சைவர்கள் சொல்கிற மாதிரி 12 ஆழ்வார்கள் வைஷ்ணவர்களில் ரொம்ப பக்தியை நாராயணன் மேல் துதி பாடி பாசுரங்கள் பாடி 4000 திவ்யமெல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழ் வேதம் அப்படின்னு வைஷ்ணவர்கள் அதை சொல்வதுண்டு. இதெல்லாம் நம்ம படிக்கிறோமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் எதிர்ப்பை தெரிவித்து கொண்டிருக்கும் கட்சிகளும் மக்களும் அதிகரித்திருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்க்குறது பொய்கை ஆழ்வார் சன்னதி. பாஞ்சஜன்யம் அப்படின்றது கிருஷ்ணருடைய சங்கு. ஸோ பொய்கை ஆழ்வார் வந்து அந்த சங்கின் அம்சமாக பிறந்தார். கிருஷ்ணருடைய சங்கு பாஞ்சஜன்யம், அதன் அம்சமாக பிறந்தவர் தான் பொய்கை ஆழ்வார் அப்படின்னு நிறைய வைஷ்ணவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. பொய்கை ஆழ்வார் நாராயணனை பாடுறாங்க. திருக்கோயிலூரில் ஒரு இரவில் ஆழ்வார்கள், முதல் ஆழ்வார்கள் பேயாழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், இவங்க 3 பேரும் இருட்டில் ஒரு ராத்திரி நேரத்தில் மழை கொட்டுற நேரத்தில் ஒரே இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்க முகம் தெரியாமல் மீட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் நாலாவது ஒருத்தர் இருக்கிறதா அவங்க உணர்றாங்க அந்த இருட்டில். யார் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுக்கு நாராயணன் அப்படின்னு தெரியுது. அப்போது பாடுறாரு பொய்கை ஆழ்வார். என்ன பாடுறாரு அப்படின்னு பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வையகமே தகழியாக வார்க்கடலே நெய்யாக அப்படின்னு ஆரம்பிக்குது அந்த பாசுரம். எப்படி பாருங்க, பூமியே அகல் விளக்காகவும் அதுக்கு நெய் கடல் அப்படின்னும் சூரியன் அதுக்கு பிரகாசம் திரி அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. திருக்கோவிலூர் பதிவையும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன், அந்த லிங்க்கு நீங்கள் தரிசித்து கொள்ளலாம். பொய்கை ஆழ்வார் அவதார மண்டபம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப பெருசாக இருந்தது இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலில். ஆனால் எத்தனை பேருக்கு அவர் பிறந்த அந்த காஞ்சிபுரத்துலேயும் சரி, இந்த கோயிலுக்கு அருகாமையில் இருக்கும் மக்களுக்கும் சரி, எத்தனை பேருக்கு பொய்கை ஆழ்வார் வரலாறு தெரியும்? ஏன் இந்த கோயிலுக்கு பேர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில் அப்படின்னு ஏன் இதை கூப்பிடுறோம் அப்படின்ற விஷயம்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? கல்வி ஆளர்களும் சரி, பள்ளி கல்வி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா? இப்போ நம்ம பார்க்குறது கோமளவல்லி தாயார். அப்படியே சுவாமி பெருமாள் சன்னதியிலேருந்து வெளியில் வந்தோன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற சன்னதி தான் தாயார் சன்னதி. ஏன்னா இதுக்கு இந்த வரலாறெல்லாம் நமக்கு பள்ளிகளில் கற்றுக் கொடுக்காதது எனக்கு பெரிய பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. நமது முன்னோர்கள் எவ்வளவெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கோயிலையே கட்டி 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 மக்களுக்கு அறம் சார்ந்த வாழ்க்கையை கொடுத்துருக்குறாங்க. ஆண்டாள் சன்னதி நாம் பார்ப்பது கோயிலில் உள்ள நுழைஞ்சோன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்கிற சன்னதி ஆண்டாள் சன்னதி. ஸோ நம்ம கல்வியாளர்கள், கல்வி ஆசிரியர்கள் இதை பற்றி எல்லாம் சிந்தித்து வருங்காலத்திலேயாவது, இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டோம், இனியாவது நமது மாணவர்களுக்கு, எதிர்கால மக்களுக்கு பிரஜைகளுக்கு இதை பற்றின விசேஷமானது இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இந்த கல்வெட்டுல எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அவங்க எல்லாம் நமக்கு எல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் நாம் எப்படியான ஒரு கண்டிஷன்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கோவிலும் சரி, கல்வெட்டும் சரி, திருக்குளங்களும் சரி, நந்தவனங்களும் சரி, இதெல்லாம் பண்ணுறவங்க இப்போது உழவார அன்பர்கள், உழவார பணி அப்படின்னு நிறைய பேர் தமிழ்நாடு பூரா பண்ணிட்டு இருக்காங்க. சிவனடியார்கள் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களின் கவனத்திற்கு இந்த திருக்கோயிலில் உழவாரம் பண்ண வேண்டும் அப்படின்றது அடியனின் விருப்பமாக இருக்கிறது. முதல்ல நான் இந்த திருக்கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது காஞ்சி மகானுடைய தெய்வத்தின் குரல் 5ஆம் பகுதியில் கணிக்கண்ணன் அருள் நெஞ்சும் அஞ்சா நெஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு.
திருமழிசை ஆழ்வாருடைய சிஷ்யன் தான் கணிக்கண்ணன். இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு கிழவியை குமரியாக மாற்ற முடிந்தது. அவருடைய குருநாதருடைய அருளாலையும் சரி, அவர் மேலே வச்சிருந்த பெருமாள் மேலே வச்சிருந்த பக்தியானாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு செய்தி, ஒரு கிழவி குமரியான செய்தி ஊரில் எல்லாரும் தெரிய ஆரம்பித்து, ராஜாவுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ராஜாவுக்கும் ஒரு ஆசை, ஒரு சல்பம் வருது, தானும் மறுபடியும் இளமை வர வேண்டும், இன்பம் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கணிக்கண்ணனை கூப்பிட்டு என்னை குமரனாக மாற்றிவிடு அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றப்போ காஞ்சிபுரத்தை விட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் தன் குருநாதர் கிட்ட சொல்கிறாரு, நான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு. அப்போது கணிக்கண்ணன் போகின்றான் காமாறு புங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா அப்படின்னு சொல்லி, சென்னா புலவன் போகின்றேன் நீயும் உந்தன் பைனாகப்பாயை சுருட்டிக்கொள், நானும் போகிறேன் சிஷ்யன் போகிறான்னு ஆரம்பிக்கிறார். முதல்ல இது காஞ்சி மகாசுவாமி அற்புதமாக விளக்குறாரு. அதை படிச்சிங்க அப்படின்னா அற்புதமாக இருக்கும். ஏன்னா யார் யாரோ என்னென்னமெல்லாம் சொல்கிறாங்க. தெய்வத்தின் குரலில் காஞ்சி மகா சொல்கிறத படிங்க தயவு செய்து. ஸோ கணிக்கண்ணன் போகின்றான் நான் ஆரம்பித்து, நானும் போகிறேன், எனக்கு பின்னாடி நீ வா அப்படின்னு பெருமாளுக்கு ஆர்டர் போட்டு பெருமாளும் கிளம்புறாரு. ராஜாவுக்கு விஷயம் தெரியுது. ஏன்னா காஞ்சியை இருளில் மூழ்கிடுது. மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வர்றாங்க. ஓர் இரவு இந்த மூவருமே ஒரு இடத்துல தங்குறாங்க. அதுதான் ஓர் இரவு இருக்கை என்று ஓர் இக்கை அப்படின்னு மாறிடுச்சு. ஓர் இரவு இருக்கை தான் ஓர் இருக்கை, ஓர் இக்கைன்னு மாறிடுச்சு. இன்று ஓர் இக்கை அப்படின்ற இடத்துல தான் மூணு பேரும் பெருமாள், கணிக்கண்ணன், திருமலை சேரோ ஒரு நாள் தங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி ராஜா கேட்டு மறுபடியும் திரும்பி ஆர்டர் போடுறாரு, பாயை விரித்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சண்டையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ வா, மறுபடியும் காஞ்சிக்கு வா அப்படின்னு சொன்னோன்னு அவரும் செஞ்சார் பெருமாள். அதனால தான் இந்த பெருமாளுக்கு பேர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருமழிசை ஆழ்வார் சொல்ல அதை கேட்டு பெருமாள் செய்தார். எவ்வளோ ஒரு விசேஷம் பாருங்கள் நம்ம சனாதன தர்மத்தில். இதான் அது. கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமாறு பூக்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உந்தன் பைனாக பாயை படுத்துக்கொள் அப்படின்னு அவர் வந்து நின்னாராம். அதுக்கப்புறம் இவர் பாடினதுக்கப்புறம் தான் அவர் படுத்தாராம். எவ்வளவு சிறப்பான செய்திகள் நமது சனாதன தர்மத்தில் இருக்குது. இது எத்தனை பேருக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை சனாதன தர்மத்தில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியும்?
இதுதாங்க நாங்கள் பண்ண வேண்டியது. அந்த காலத்துலேயும் ராஜாக்கள் எல்லாம் தப்பு பண்ணிடுறாங்க, ஆட்சிக்காரங்கெல்லாம் தப்பு பண்ணிடுறாங்க. நாம் மக்கள் விழிப்போடு இருந்து, அடியார்கள் விழிப்போடு இருந்து நாம் இவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி மக்களை அறநெறியில் ஆன்மீக நெறியில் கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவும், அதற்கான ஒரு முயற்சி தான். ஏன்னா என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நாட்டுக்கு, பெரிய பெரிய கும்பாபிஷேகம் எல்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. இந்த செய்திகள் எல்லாம் பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழக ஊடகங்களும் சரி, கல்வியாளர்களும் சரி, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இவற்றையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். இதெல்லாம் சொல்ல தெரியாததுனால தான் நமது மக்கள் ஆன்மீக அறிவு கம்மியாக இருக்கிறதுனால மதங்களை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் அனைவருக்கும் இந்த செய்திகளை எடுத்து செல்வோம், ஆன்மீக செய்திகளை பகிர்வோம். ஓம் நமோ நாராயணாய.